ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. நாம ஒரு நாள் முன்னாடியே வந்து வீடியோ பதிவிடுறதுனால சில பேர் ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம் நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை வீடியோ வந்து நான் ஐ பட்டன்ல கொடுக்குறேன், அந்த லிங்கை நீங்க செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு தனித்துவமாக என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்ற பிரத்யேகமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேர் அழுத்துறதே இல்லைங்க நண்பர்களே, மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்கள் புதிய வீடியோக்கு உடனடியாக கிடைக்கும். ஸோ மறக்காம எல்லாருமே செக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 31ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today forward friends. இன்னைக்கு நமது மிதுன ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் சந்திரனை குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. மேலும் செவ்வாய் பகவானையும் குரு பார்த்து கொண்டுள்ளது. 2 குடையவன் 11 குடையவன் குரு பார்வை பெறுவது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு உங்களது குடும்பத்தினர்களின் தேவைகள் என்னவோ அந்த குடும்ப தேவைகள் எல்லாத்தையுமே நீங்கள் பூர்த்தி செய்து நீங்களும் சந்தோஷப்பட்டு குடும்பத்தையும் சந்தோஷமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சில சுப நிகழ்ச்சிகளை மகிழ்ச்சியாக குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது உங்களது பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறுங்க. பணம் வசூலாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பழைய பாக்கிகளை நீங்கள் இன்றைய தினம் வசூல் செய்ய நீங்கள் கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெறுங்க. உங்களுக்கு நிதி நிலைமை அதிகரிக்கும். உங்களுக்கு கவலைகள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படுது நண்பர்களே. மன அமைதி கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். உங்களது எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் நினைக்கிறத அப்படியே செயலாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. உங்க வேலையாட்களுடைய ஒத்துழைப்பானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால வியாபாரிகளுக்கும் இன்றைய தினம் கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். தடைப்பட்ட காரியங்கள் சுபகாரியங்கள் எல்லாமே இன்னைக்கு நீங்க மீண்டும் ஒரு முறை முயற்சித்து பாருங்கள். ஏற்கனவே எவ்வளவு முயற்சி பண்ணிட்டாங்க முடியலங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வருத்தப்பட தேவையில்லை. இன்னைக்கு நீங்க ஒரு முயற்சித்து பாருங்க. கண்டிப்பாக சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களை. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. ஏன்னா குழந்தைகள் வந்து அவர்களுடைய வேலைகளை, அவர்களுடைய பொறுப்பு என்னங்கிறத உணர்ந்து செயல்படுறது, அதை பார்க்கும்போது உங்களுக்கே வந்து மனசுல ஒரு ஆசை உண்டாகும். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டாகும் நண்பர்களே. எனவே மிகச்சிறப்பான ஒரு நாளாக குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அமைகிறது. நிர்வாகம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. எனவே அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை அமைகிறது நண்பர்களே. உங்களது திறமைகளை வெளிப்படுத்தி நீங்கள் பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் அலுவலக பணிகளிலும் நீங்கள் மிகச்சிறப்பாக செயல்படுவீங்க. அனைவருமே அலுவலக பணிகளில் உங்க திறமைகளை, அவரவர் திறமைகளை காட்டி அதன் மூலமாக பரிசுகள், பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு செயல்படக்கூடிய ஒரு நாள் அமையும். தன்னம்பிக்கையோடு செயல்படும் போது அதுல எந்த விதமான நஷ்டமும் ஏற்படாது, எந்த விதமான தடையும் ஏற்படாது நண்பர்களே. உங்களது காரிய தடைகளை நீங்கள் சிறப்பாக கடந்து வெற்றிகளை பெற முடியும். எனவே தன்னம்பிக்கை இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக ஆதரவாக அமையும். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணைவர் மூலமாக நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் இன்றைய தினம் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு உதிரியாக சில வருமானங்கள் உண்டு. வழக்கமான வருமானங்கள் இல்லாமல் உதிரியாக உபரி வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு வலுவாக காணப்படுது நண்பர்களே. வியாபாரத்துல புதிய புதிய கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீங்கள் வியாபாரம் சம்பந்தமாக கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாத்தையுமே கொடுத்து முடித்து மன நிம்மதி பெற முடியும். மேலும் கொடுக்கல் வாங்கல் எல்லா பிரச்சனைகளுமே இன்னைக்கு தீரக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. சீராக கொடுக்கல் வாங்கலை ஒழுங்குபடுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் குழந்தை போன்ற விளையாட்டுத்தனமான இயல்புக்கு நீங்க போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய நிலத்தை வந்து இன்னைக்கு விற்கலாம். அதற்கு நல்ல விலை போகும் நண்பர்களே. நல்ல லாபகரமாக உங்களுக்கு நிலத்தை வந்து விற்க முடியும். இன்றைய தினம் நெருக்கடியான நேரத்தில் யாராவது உங்களுக்கு உதவி செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சின்னதாக ஒரு தேங்க்ஸாவது நீங்க சொல்லி ஆகணுங்க. அதை மறந்துடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அந்த சொல்லக்கூடிய சின்ன வார்த்தை தான் ஒரு புதிய உத்வேகத்தை வந்து அவங்க வாழ்க்கையில அளிக்கும் என்பதனால நன்றி கூறுங்கள் உதவி செய்தவர்களுக்கு. அது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அது வாழ்க்கையில அன்பு நிலையை கண்டிப்பாக மேம்படுத்துவதற்கு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் அவரை புரிந்து கொள்வதற்கான நேரத்தை நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ள அவருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை வந்து ஸ்பெண்ட் பண்றது அவசியம். நல்ல ஒரு பரஸ்பரமான புரிதல் ஏற்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதற்காக நேரத்தை செலவிடலாம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கை நல்ல முன்னேற்றம் பெறும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறதுனால அதிகமான சந்தோஷம் உங்களுக்கு இருக்குது. உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிடலாம். இன்றைய தினம் அதற்காக உங்க ஆஃபீஸ்ல இருந்து பர்மிஷன் போட்டு கொஞ்சம் சீக்கிரமாக வீட்டுக்கு வர்றது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. ஆனால் நடுவில் கொஞ்சம் டிராஃபிக்லாம் மாட்டிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. எனவே முழுமையாக நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை செயல்படுத்த முடியாமல் போகலாம். அதற்காக வருத்தப்பட தேவையில்லைங்க.
இன்றைய தினம் காதல் செய்ய உங்களுக்கு மிக மிக இனிமையான நல்ல பொழுதுகள் அமையும். எனவே இல்லற வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அதி அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. கவலைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னா, ப்ரௌன் கலர் மற்றும் கிரே கலர் ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். எனவே ப்ரௌன் மற்றும் கிரே ரெண்டுமே இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். நம்பர் 9, 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வியாபாரம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. தேவையான ஒத்துழைப்பு உங்கள் வேலையாட்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்களது எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் நினைச்சதை அப்படியே செயலாக மாற்றக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. எனவே நிறைய காரியங்கள் இன்றைய தினம் முயற்சித்து பாருங்கள். நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க அலுவலக பணிகளில் உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பரிசுகள் பாராட்டுகள் உண்டு. வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நல்ல அன்பான பரஸ்பரமான நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. அலுவலக பணியிலும் உங்களது திறமைகள் மூலமாக நல்ல நம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு நாள். உங்க டேலண்ட்டை கண்டிப்பாக வெளிப்படுத்துவீங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு பெண்டிங்காக இருக்கக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றா நீங்கள் வந்து முயற்சித்துட்டே வாங்க. எல்லாத்தையுமே டக் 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 நீங்கள் முடிச்சுட்டே வந்துட முடியும். ஸோ தடைப்பட்ட காரியங்களை இன்னைக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு நாளுங்க. அதன் மூலமாக மன அமைதி பெருகும். மனசில் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.